டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெண்டு ஓனர் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்துள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே